இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பார்டரில் நல்ல ஒரு ரிச்சான ஃபேப்ரிக்கில் வேணும் அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆனால் முன்னாடி வந்துருங்க, நான் தானே போய். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். டிஷ்யூ டைப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஷ் வித் உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ரிச்சான பெரிய பார்டர், நல்ல இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்ஸ்கர்ட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ மேலே வந்து சின்ன பார்டர், கீழே வந்து பெரிய பார்டர். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அதே கோல்டன் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் தான். நீங்கள் ஏதாவது கான்ட்ராஸ்ட்டில் கோல்டன் கலரில் கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SPP சில்க்ஸில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. வேறு லெவல் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1339 ரூபா. சூப்பரான கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒரு மைல்டு உங்களுக்கு இந்த மாதிரி லைட் கலர்ஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி லைட் கலர்ஸ்லேயே அவைலபிள். ஸோ இது பாருங்களேன். ஸோ இதுக்கு வந்து பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, அதாவது பட்டு சாரியோட இது லுக்கில் இருக்கிற மாதிரியே வந்து பல்லு, அதுலேயே வந்து ப்ளவுஸும் வந்துடுது. இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. ஸோ சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஆன்லைனில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து 875 ரூபா தான் இதோட ப்ரைஸு. சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல் கலர் சாரீ தான். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 830 ரூபா வருதுங்க இதோட ரேட்டு. அடுத்து உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வர்ற மாதிரி மேங்கோ புட்டா சாரீ ஃபுல்லாகவே வந்துடுது. ஸோ இது பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, ப்ளவுஸ் வந்து இதுதான் வந்து ப்ளவுஸ் செல்ஃபாக வந்து அதே கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலரில். செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் கான்ட்ராஸ்ட் போட்டு கூட வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே 50% ஆஃபரில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்ம SPP silks. இதோட ரேட் வந்து 830 ரூபா 50% ஆஃபரில். நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்க்கு, நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், காப்பர் சாரீஸ். இது வந்து காப்பரில் வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்துடுது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர்லேயே செல்ஃப்லேயே வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லூஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பல்லு சூப்பராக இருக்கும். வரண்டா அப்புறம் வரண்டா, இது சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரில் நம்ம SPP சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. 872 ரூபாய்க்கு உங்களுக்கு 50% ஆஃபர் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ டைப்பில் வரக்கூடிய உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பழ எல்லோ வித் ராணி பிங்க் கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் வந்து பல்லு, அதே பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பாருங்கள், 718 ரூபா, 50% ஆஃபரில் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர் சாரீ. ஸோ இந்த ஆரஞ்சு கலர் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணிப்பூரி டைப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு ரிச்சான பெரிய பார்டர் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி குட்டி குட்டியான புட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த புட்டாஸோடு வர்றப்ப வியர் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து பல்லு வந்து கோல்டன் சரியில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா கோல்டன் சரியில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த கலர் கான்ட்ராஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே 50% ஆஃபரில் தான் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் 843 ரூபா மட்டும்தான். ஸோ 50% ஆஃபரில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பை பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.